எங்க இவளை காணையில் என்ன வாரண்டு சொன்னால் 3 மணிக்கு என்ன காணையில்? எத்தனை மணிக்கு உன்னை வர சொன்னா இத்தனை மணிக்கு வார? உனக்கு என்ன காதல் இருந்தா தானே?
நீங்கள் வேற சொன்ன நான் வரையிலுமே என்னால் டியூஷன் ரெண்டு வீட்டில் இருக்கிற எல்லாரையும் சாட்டி போட்டு டபுள் மேக்கையும் தூக்கி கொண்டு ஓடி வந்துட்டேன்.
தெரியாம ஓடி வந்த நீ சரி, வீட்டில் இருக்கிற நகை பணம் சுருட்டி கொண்டு வர சொன்னான் இல்லை, சுருட்டி கொண்டு தான் வந்திருக்கிற.
நீங்கள் சொன்ன மாதிரி அப்பாண்ட லோன் காசு 1 லட்சத்தையும் அம்மாண்ட நகை எல்லாத்தையும் தூக்கி கொண்டு ஓடி வந்துட்டேன். உங்கள்கிட்ட இருக்கிற காதல் பெருசுண்டு ஓடி வந்தேன். அப்புறம் நீங்கள் பேசுறீங்க.
ஓகே ஓகே, கோபிக்காது செல்லம். நாங்கள் வந்து இந்த காசை வச்சு எங்கேயாவது ஓடி போய் வாழ்வோமா? வா ஓடுவோம் ஓடுவோம் வாங்க. நில்லுங்கள்.
ஓம் சிவ சிவ சிந்தா, ஓம் சிவ சிவ சிந்தா,
யார் நீங்கள்?
கடற்கரையில பகோடா விற்கிற மாதிரி இருக்கிறான். யார் இவன்?
ஓம் சிவ சிவ சிந்தா,
நான் தான் காதலின் கடவுள்.
ஓம் சிவ சிவ சிந்தா, ஓம் சிவ சிவ சிந்தா, ஓம் சிவ சிவ சிந்தா, ஓம் சிவ சிவ.
நீங்கள் இரண்டு பேரும் காதலித்து வீட்டை விட்டே ஓடுகிறீர்கள் அல்லவா? உங்களுடைய காதலை மெச்சியே நாம் இங்கு காட்சி தந்தோம். பாத்திய பாத்தி எங்கட காதலை மெச்சி காதல் கடவுளே நேரில் வந்திருக்கிறார். உங்களுடைய காதலை மெச்சி நான் இங்கே காட்சி தந்தேன் என்று நினைக்கிறீங்களா கம்மநாட்டி பரதேசிகளே? உங்களை இவ்வளவு நாளும் தாளாட்டி சீராட்டி வளர்த்த உங்களுடைய பெற்றோரை மறந்துவிட்டு, அவர்கள் போட்ட உணவை உண்டுவிட்டு, அவர்கள் உடுத்திய ஆடையை போட்டு ரசித்து விட்டு, இப்பொழுது அவர்களுடைய நகைகளையும் பணங்களையும் திருட்டி கொண்டு படிக்கிற வயசில்
இந்த வேலை
நினைக்கிறீங்களே, உங்களை எல்லாம் செருப்ப கலட்டி அடிப்பேன் மூதேசிகள்.
இதுக்கு பெயர் காதலா கரமாந்திரம்.
காதல் என்றால் ஒரு புனிதமான விடயம். அந்த காதலை கூட உன்ன மாதிரி கம்ம நாட்டி நாவெல்லாம் கெடுக்குது. ஒழுங்கா பல்லு விளக்காது உங்களுக்கு எல்லாம் காதல் இருக்குது. அடி செருப்பால உங்களை மாதிரி ஆக்களெல்லாம் எனக்கு மரியாதை இல்லையடா. காதல் கடவுள் என்று காதல் புனிதமானது, அதுக்கு கடவுளா இருக்கிற எனக்கு உன்ன மாதிரி ஆக்களா அசிங்கம். உங்களை தீர்த்து கட்டுறேன். அடி ஆபத்துன்னு வந்த உடனே என்ன கலட்டி கொண்டு போய் விடுறாள் பாத்தி. படிக்கிற வயசுல இனி ஏதாவது காதல் கீதல்னு செய்தீங்கண்டா நான் வருவேன்டா, வந்து உங்களுக்கு வெப்பண்டா ஆப்பு.